தாம்பரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். தாம்பரம் மேற்கு கடப்பேரி GST ரோட்டில் GRT அருகே பத்திரகாளி அம்மன் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் பெண்களுக்காக குத்துவிளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. திருமண தடை நீங்கவும் புத்திரபாக்கியம் பெறவும் உலக நன்மைக்காகவும் இந்த பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் ஏராளமான சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். விழா முடிவில் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
வேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய இந்த வேதங்களுக்கு தாற்பயமாக காளி அமைந்திருக்கிறார். இந்த காளியின் நவாம்சமாக என்று சொல்லக்கூடிய சக்தியின் பெருமையாக நவராத்திரி நாம் வணங்குகிறோம். புரட்டாசி மாசத்தில் இந்த நவராத்திரி வணங்கும் போது குத்து விளக்கு பூஜை செய்யலாம். இது அடுத்த பூஜை உங்களுக்கு வைகாசி மாதம் சிறப்பாக 300 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு பூஜை சிறப்பாக பண்ண போகிறோம். அது ஒரு பெரிய மேஜர் ஸ்பான்சரிங் GRT குமுக ஸ்பெஷல் சிறப்பாக வாழணும். மேல் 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 ஓங்கி நம்முடைய வாழ்க்கை வளம் பெறணும். திரும்ப ஆகார பெண்கள் தங்கள் குடும்பத்தில் வேண்டி குலசதை, குங்குமம், திரி, எண்ணெய் எல்லாம் வந்துட்டா பாருங்க. பூஜை ஆரம்பிக்கணும். தட்டுக்கு நடுவுல வச்சுங்க குத்து விளக்க. மேடம் பொறுமையா உட்காந்து, நீங்க நல்லா லீவு தான், நாளைக்கு லீவு தான் எல்லாருக்கும். அதெல்லாம் நிதானமா உடல்நிலை பற்றிங்க. இந்த பிரசாதம்லாம் கொடுத்த பிற்பாடு வழியில நின்று உங்களுக்கு பிளேட்டு கொடுக்கும்போது பிரசாதம் வாங்கி அழகா நல்லா பிரார்த்தனை பண்ணி, இந்த தெய்வமே என்னுடைய புத்தி பலம், தேக பலம், ஆத்ம பலம், வித்யா பலம், தெய்வ பலம் எனக்கு நல்லா கொடுத்து அருள் புரியணும், குருக்குலம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எங்களுக்கெல்லாம் வேண்டிங்க. சேர்த்து ரெண்டு ரெண்டு கற்பூரம் கொடு சக்தி, ரெண்டு ரெண்டு கற்பூரம் கொடு, கரெக்டாக இருக்கும். தீபாந்தம் இல்லை, ஒரு ஒரு கற்பூரம் கொடு, இல்லைண்ணா ஒன்று ஒன்று கொடு. இதுவே ரொம்ப ஏற்றாதீங்க கற்பூரம். வலது கையில எடுத்து வச்சு வலது தொடையில மேல் வலது கையில மேல வரணும். பாருங்க, நான் இருக்கேன்னா இந்த கை இந்த கை வரணும், கீழே இது கீழே வரணும், இது மேல வரணும். தொடையில வச்சுங்க, சங்கல்பம் பண்ணீங்க. அந்த மேடம் இப்படி திரும்பிங்க, அப்படி திரும்ப. ரைட். சாமி பார்த்த மாதிரி உட்காருங்க. தள்ளி தள்ளி உட்காந்துங்க, பார்த்துக்க முடி பத்திக்கு போகுது.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாருபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி, நம்ம கணபதி பேரு திரியம்ப கணபதி. இச்சாசக்தி ஞானசக்தி பிள்ளையார் இருக்கு. அந்த விநாயகரை விகடங்கள் இல்லாமல் விநாயகர் பகவானே இன்று நடக்கும் எங்களுடைய பிரார்த்தனையை நிவர்த்தி செய்து குடும்ப சகிதமாக ஒற்றுமையாக இருந்து உலக நன்மைக்கும் உலக ஒழுக்கும் உலகில் இருக்கும் வியாதிகள் நிவர்த்தி செய்து பொருட்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக இறைவா. நமோ வார்த்த சமஸ்த துரித ஷஹீத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் மகா கணபதி தேவதாபியோ நமோ நம. பிள்ளையாரெல்லாம் குங்குமம் வச்சுங்க, நடுவுல குங்குமம் வச்சுங்க. நடுவுல பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையாருக்கு நடுவுல மேல வந்து குங்குமம். சமஸ்த தேவதாபியோ நமோ நம. மமோ வார்த்த சமஸ்த விஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஸ்வேதவராத கல்பே வைவசர மன்வந்திரே அஷ்டாமிகம் சமே கலியுகமே பிரதமபாதே ஜம்பூர்பீச்சே பாரதவருடே பரதகண்டே மேலோகோ தட்சிணோவா தேசகம் உத்தராயண புண்ணியகாலே சுவாமிகிருதநாம சம்பத்சரே பிரதம திதியானாம் ஆயிர நட்சத்திர யுக்தாயாம் சுக்கிரவார யுக்தாயாம் சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாயாம் கன்யா பூஜானாம் சுமங்கலி பூஜானாம் தீர்க்க சுமங்கலி குத்து விளக்கு பூஜானாம் மகாதேவி மகாகணபதி தேவதாபிய நமோ நம. கணபதி பூஜானாம் அத்திய கரிஷே. பிள்ளையாருக்கு போடுங்க அக்ஷதைய போட்டு அக்ஷதை பூ எடுத்துங்க.
சௌமியாம் ரத்ன கடஸ்த ரத்ன சரணாம் தியாயே பரமாம்பிகாம் அருணாம் கருணா தரங்கிதாசிம் சர்வபாசாம் புஷ்பபாணசாபாம் அணிமாரிபில் ஆவுதாம் மயூகை அகமித்யே உத்பாவயே பவானி தியாயே பக்தாம் சர்வமவேதாம் பக்தநம்ராம் பவானி ஸ்ரீ ஸ்ரீமத் பகவூடேக ஸ்வரூபமுக பங்கஜாம் கண்டாத கடிபர்யந்த மத்திய கூடஸ்வரூபிணி சக்தி கூடைகதாகண்ண கட்டிய லோபகதாரிணி மூல மந்திராத்மிகா மூல கூடத்ரய கலேவராம் குலாம்புலிக ரசிகா குலசங்கேதபாலினி குலாங்கனா குலாங்கஸ்தா கௌலினி குலயோகினி அகுலா சமயாந்தஸ்தா சமயாச்சார தத்பரா மூலாதாரேக நிலையா பிரம்ம கிரந்தி விவேதினி மணிபூராந்த ருதிரா விஷ்ணு கிரந்தி நிவேதினி ஆஞ்சா சக்ராந்தராளஸ்தா ருத்ர கிரந்தி நிவேதினி சகசிராம்புஜாரூடா சதா சாரா விவர்த்தினி கலிகலதா சமருச்சி சஷ்டக்ரோகரி சம்சிதா மகாசக்தி குண்டலினி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம்.
கிட்ட கிட்ட கிட்ட.
ஓம்
ஓம் சுகாரூபாய நமः. ஓம் கல்யாண்யை நமः. ஓம் கல்யாண குணசாலின்யை நமः. ஓம் கல்யாண சைல நிலையாய நமः. ஓம் ஓம் கமனியாய நமः.
காமநீலாய
ஓம் கலாபுத்திய நமः. ஓம் கமலாட்சியை நமः. ஓம் கல்மஷாய நமः. ஓம் கருணாமிர்த சாகராய நமः.
ஓம் கடம்ப காணான வாசினியே நமக.
ஓம் கதம்ப
கதம்ப பிரியாயே நமக. ஓம் கந்தர்வ வித்யாயே நமக. ஓம் கந்தர்வ ஜனகர்வ விசாசினியே நமக. ஓம் கற்பூர நீரி சௌபாகிய கற்பூர சிவாயே நமக. ஓம் கலிதோஷ வராயே நமக. ஓம் கன்யாலோசனாயே நமக. ஓம் கம்ர விப்ரதாயே நமக. ஓம் கர்மாதி சாட்சினியே நமக. ஓம் காவிர்வர்த்தியே நமக. ஓம் கர்ம கலாயே நமக. ஓம் ஏகாரூபாயே நமக. ஓம் ஏகாசிரியே நமக. ஓம் ஏக நமக.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.